நம்மள நிறைய பேருக்கு தெரியும் இந்தியா கிட்ட இருக்கிற ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லக்கூடியது கம்மியாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில திடீர்னு ஐஏஎஃப் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ள இந்தியா அதோட விமானப்படையிலிருந்து இருநூறு போர் விமானங்களை ரிட்டையர் பண்ண போறாங்க அப்படின்னு. என்னடா சொல்ற, ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறப்ப நம்ம இரநூறு போர் விமானங்களை ரிட்டையர் பண்ணுறது நமக்கு சரியாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, வெல் சரியாக தான் இருக்கும், இவங்க சொல்கிற பிளான் படி எல்லாம் ஒழுங்காக போச்சு அப்படின்னா. ஸோ இந்த ரிட்டையர்மெண்ட் பிளான் என்ன, எந்தெந்த விமானங்களை ரிட்டையர் பண்ண போகிறோம் அண்ட் எதை கொண்டு இதை ரீப்ளேஸ் பண்ண போகிறோம், அதுக்கான ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல ரிட்டையர் ஆக போகிற விமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன். இந்த விமானத்தை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போரில் பயன்படுத்தியிருக்கோம். இந்த விமானம் வந்து ரொம்ப ரொம்ப பழைய விமானம். I think ப்ராப்பராக இந்த விமானத்தை அப்கிரேட் பண்ணி இப்போதைக்கு ஏர்ஃபோர்ஸில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற நாடு உலகத்திலே நம்ம மட்டும்தான். இதை உருவாக்கின சோவியத் யூனியன் இப்போ இல்லை. அதுக்கப்புறம் வந்த ரஷ்யா இந்த விமானங்களை ஏற்கனவே ரிட்டையர் பண்ணிட்டாங்க ரொம்ப காலங்களுக்கு முன்னாடியே. என்னதான் இந்த விமானங்கள் பழைய விமானமாக இருந்தாலும் இதில் இருக்கிற ஏவியானிக்கு, இதில் இருக்கிற அந்த கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம மாடர்னைஸ் பண்ணி அப்கிரேட் பண்ணி இந்த விமானத்தை அப் டு the mark தான் வச்சுருக்கோம். இதோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மல்டி ரோல் விமானம் மாதிரி கிடையாது. நம்மளோட ரஃபேல் விமானம் மாதிரி எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்த முடியாது. ஒரு ஸ்பெசிஃபிக் ரோலுக்குன்னு சொல்லி நம்ம அதை ஒதுக்கிடணும். ஸோ இதோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டர்செப்ஷன். எதிரிகள் அவங்களோட போர் விமானத்தை எடுத்துகிட்டு இந்தியாக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா அவங்கள இந்தியாக்குள்ளே வர விடாமல், இந்தியாவுக்குள்ளே டீப்பாக நுழைய விடாமல் நடுவானத்திலேயே இன்டர்செப்ட் பண்ணி அதை அழிக்கணும். அதுதான் இதோட ரோலு. அதுக்கேற்ற மாதிரி ஏர் டு ஏர் மிசைல்ஸ் தான் இந்த விமானம் கொண்டு செல்லும். இப்போ இந்த விமானம் எழுபத்தி ஒன்று போரில் ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து அட்லாண்டா அப்படின்ற ஒரு பாகிஸ்தான் விமானத்தை சுட்டு தள்ளியிருக்கு. அண்ட் இப்போ சமீபத்தில் டூ தௌசண்ட் நைன்டீன் பாலாகோட் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமா ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை சுட்டு தள்ளியிருக்கு. ஸோ இதோட கேப்பபிலிட்டிஸில் எந்த விதமான டவுட்டும் வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம மாடிஃபை பண்ணி வெப்பன்ஸை இதில் அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கோம். பட் இந்த விமானம் ரொம்ப பழசு அப்படின்ற காரணத்தினாலும் இந்த விமானத்தை உருவாக்குற அந்த மேனுஃபேக்சரிங் டெக்னிக்ஸு அண்ட் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழசு அப்படின்ற காரணத்தினாலும் இந்த விமானம் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது. ஏகப்பட்ட பைலட்ஸோட உயிரை இந்த விமானம் வாங்கியிருக்கிற காரணத்தினால இந்த விமானத்தை இன்னும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் சர்வீஸில் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்ச ஐஏஎஃப் இந்த விமானங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே டோட்டலாக ரிட்டையர் பண்ணிடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த விமானங்களை ரிட்டையர் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த விமானத்துக்கு நம்ம ஒதுக்கின ரோலாக இருக்கட்டும், இந்த விமானத்தோட நம்பர்ஸாக இருக்கட்டும், வேற ஒரு விமானத்தை வச்சு ரீப்ளேஸ் பண்ணணும். அப்படி நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடைக்க போகிற விமானம் தேஜஸ் மார்க் ஒன் ஏ. இப்போ மிக் டுவெண்ட்டி ஒன் பைசனை கம்பேர் பண்ணுறப்ப தேஜஸ் மார்க் ஒன் ஏ வந்து மிகப்பெரிய அப்டேட்டு, ரெண்டு ஜென்ரேஷன் தாவ போகிறோம். ஸோ மிக் டுவெண்ட்டி ஒன்னையும் தேஜஸையும் கம்பேர் பண்ணி தேஜஸை விட மிக் டுவெண்ட்டி ஒன் பவரில் கம்மின்னு நம்ம சொல்லிட முடியாது. மூணு நாலு மிக் டுவெண்ட்டி ஒன் பண்ணுற வேலையை ஒரு தேஜஸ் விமானத்தால் பண்ண முடியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய அப்கிரேட் தான். இப்போ இந்த அப்கிரேடை நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டோட எப்படி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்களுக்கு நம்ம ஆர்டர் கொடுத்துருக்கோம். இந்த விமானங்கள் வந்து எப்படி உள்ளே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்துலேருந்து இந்த விமானங்களோட டெலிவரி ஆரம்பிக்கும். ஒரு வருஷத்துக்கு இருபது விமானங்கள், இருபத்தி ரெண்டு விமானங்கள் அப்படின்ற நம்பரில் ஹேல் நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஸோ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே இந்த எண்பத்தி மூணு விமானங்களும் அசம்பிளி லைன்லேருந்து வெளியே வந்து ஐஏஎஃப்ல இண்டெக்ட் ஆகி முடிஞ்சிடும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிக் டுவெண்ட்டி ஒன் பைசன் வந்து ரிட்டையர்மெண்ட் அடைஞ்சிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தேஜஸோட ஃபுல் இண்டக்ஷனும் முடிஞ்சு இந்த விமானங்கள் மிக் டுவெண்ட்டி ஒன் பைசனை ரீப்ளேஸ் பண்ணிடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப அடுத்த விமானமாக நம்ம ரிட்டையர் பண்ண போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாகுவார் அப்படின்ற விமானம் தான். இந்த ஜாகுவார் வந்து யூகே பிரான்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு விமானம். கிரவுண்ட் ஸ்ட்ரைக்கிங் கேப்பபிலிட்டிக்குன்னு சொல்லி தனியாக ஒதுக்கியிருந்தாங்க இந்த விமானத்தை. டீப் ஸ்ட்ரைக்கிங் கேப்பபிலிட்டின்னு கூட சொல்லுவாங்க. இதெல்லாம் நியூக்ளியர் வெப்பன்ஸ் எடுத்துகிட்டு போயும் ஸ்ட்ரைக் பண்ண முடியும். இந்த விமானத்தை நம்ம கார்கில் போரில் பயன்படுத்தினதன் மூலமாக இந்த விமானத்தோட கேப்பபிலிட்டிஸை நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம் உலகத்துக்கு. அண்ட் கார்கில் போரில் லேசர் கைடட் வெப்பன்ஸும் அன்கைடட் வெப்பன்ஸையும் இந்த விமானம் போட்டிருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இப்போ இந்த விமானம் என்ன தான் கிரவுண்ட் ஸ்ட்ரைக்குக்கு நல்ல கேப்பபிளாக இருந்தாலும் உலகத்தில் இப்போ யாருமே இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணுறதில்ல, எல்லாருமே ரிட்டையர் பண்ணியாச்சு. கம்பேரிங் டு அதர் கண்ட்ரிஸ், அதாவது இந்த விமானத்தை உருவாக்குற நாடுகளோடையும் மித்த நாடுகள் உலகத்தில் இந்த விமானத்தை பயன்படுத்தியிருக்காங்க இல்லையா, அவங்களோடய நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விமானம் வந்து பல மடங்கு அட்வான்ஸ்டு. காரணம், இதில் நம்ம ஏகப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணியிருக்கோம். இதில் இருக்கிற ரேடார் வந்து இஸ்ரேல் கிட்டேருந்து வாங்கின ஏஇஎஸ்ஏ ரேடார், ஏவியானிக்ஸாக இருக்கட்டும், ஜிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், நேவிகேஷன் இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டமாக இருக்கட்டும், இது எல்லாமே உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஹேல் நிறுவனம் அப்கிரேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ கேப்பபிலிட்டி வைஸ் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இந்த கிரவுண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்ற ரோலுக்கு இந்த விமானம் உகந்ததாக தான் இருக்கும். இந்த விமானம் எதிரியோட போர் விமானங்களுக்கு எதிராக சண்டையெல்லாம் போடாது. அதுக்கு நம்ம சுகாய் சூ தேர்ட்டி வச்சிருக்கோம், மிக் டுவெண்ட்டி நைன் வச்சிருக்கோம், ரஃபேல் வச்சிருக்கோம். இந்த விமானம் கிரவுண்ட் ஸ்ட்ரைக் மட்டும்தான் பண்ணும். அண்ட் சப்போஸ் தப்பி தவறி எதிரிகளோட போர் விமானத்தோட சண்டை போடுற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா ரெண்டு ஏர் டு ஏர் மிசைல்ஸ் வந்து இந்த விமானத்தால் எடுத்துகிட்டு போக முடியும். அண்ட் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏஏசி ரேடாரும் இருக்குது. ஸோ இந்த ஜாகுவார் விமானங்கள் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆர் முப்பத்தி நாலு வரைக்கும் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு வச்சிருக்கிறப்ப இதில் இருக்கிற எல்லா வேரியன்ஸையும் நம்மளால் அப்கிரேட் பண்ண முடியாது, எல்லா வேரியன்ஸையும் ஆப்ரேஷனாக வச்சிருக்க முடியாது. சில ஏர்ஃப்ரேம் வந்து ரொம்ப பழசாயிரும், அதை நம்ம கண்டிப்பாக ரிட்டையர் பண்ணி ஆகணும். ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட ரிட்டையர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து ஆரம்பிச்சிரும். இப்போது இந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக ரிட்டையர் ஆகுது பார்த்தீங்களா இந்த ஜாகுவார். இதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யார் வரான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக நம்ம ஆர்டர் பண்ண அந்த தொண்ணூற்றி ஏழு தேஜஸ் மார்க் ஒன் ஏ விமானங்கள் தான் வருது. இப்போ ஜாகுவார் வந்து கிரவுண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோலுக்குன்னு நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிற விமானமாக இருக்கே, இந்த விமானம் பண்ணக்கூடிய ரோலை வந்து தேஜஸால் பண்ண முடியுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ண முடியும். தேஜஸ் வந்து ஒரு மல்டி ரோல் ஏர்கிராஃப்ட். இந்த ஏர்கிராஃப்டை air to air, air to ground, naval அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும். எல்லா சிஸ்டம்ஸையுமே இது சப்போர்ட் பண்ணும். அதுக்கேற்ற மாதிரி பிரம்மோஸ் என்ஜியாக இருக்கட்டும், ஜிபிஎஸ் கைடட் பாம்ஸாக இருக்கட்டும், ஏர் டு ஏர் மிசைல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த விமானத்துக்கு நம்ம இண்டெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அதோட ரிட்டையர்மெண்ட்டை அடையக்கூடிய ஜாகுவார்ஸை ஒரு வருஷத்துக்கு இருபது ஆறு இருபத்தஞ்சு அப்படின்ற நம்பர்ஸில் ரெண்டாவது ஆர்டரான அந்த தொண்ணூற்றி ஏழு Tejas Mark one A replace பண்ண ஆரம்பிச்சிரும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டோட இறுதிக்குள்ளே எல்லா ஜாகுவார்ஸையும் நம்ம ரிட்டையர் பண்ணிடுவோம். அண்ட் அதை இந்த தேஜஸ் மார்க் ஒன் ஏவை கொண்டு ரீப்ளேஸும் பண்ணி முடிச்சிருவோம். ஸோ இதுதான் ஐஏஎஃபோட retirement and replacement plan. So இது வந்து எப்படி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஹேலோட அந்த ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்க எத்தனை விமானத்தை வெளியே தள்ளுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ரிட்டையர்மெண்ட் ஆரம்பிப்போம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆரம்பிப்போம். இப்போ இதை தொடர்ந்து ஐஏஎஃப் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறமா எந்தெந்த விமானங்களை ரிட்டையர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா MiG twenty nine, Mirage two thousand. MiG twenty nine and Mirage two தௌசண்டை replace பண்ண போகிற விமானம் எதுன்னு கேட்டிங்கன்னா தேஜஸ் மார்க் ஒன் ஏ கிடையாது, தேஜஸ் மார்க் டூ. இந்த மார்க் டூ அப்படின்ற விமானம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே அதோட ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை பண்ணிடும். அண்ட் ரெண்டாயிரத்தி முப்பதில் இதுக்கான அசம்பிளி ஃபெசிலிட்டிஸை நம்ம ஏற்பாடு பண்ணிடுவோம். அதுக்குள்ளே இந்த எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் அப்படின்ற அமெரிக்காவோட என்ஜின் நமக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக கிடைக்கணும். இதுக்கு முன்னாடி தேஜஸ் மார்க் ஒன் ஏல நம்ம பயன்படுத்துறது எஃப் ஃபோர் ஜீரோ ஃபோர் அப்படின்ற என்ஜின். இப்போது இந்த இம்ப்ரூவ்டு தேஜஸ் மார்க் டூ அப்படின்ற விமானம் தாராளமாக மிக் டுவெண்ட்டி நைன்ஸையும் மிராஜ் டூ தௌசண்டையும் ரீப்ளேஸ் பண்ணிடும். அண்ட் அதே மாதிரி இந்த மிராஜ் டூ தௌசண்ட் அப்படின்ற விமானத்தை நம்ம ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம் பாலாகோட் ஸ்ட்ரைக்கில் பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் ஸ்ட்ரைக் பண்ணி. ஸோ எல்லா பக்கமும் ஐஏஎஃபோட ப்ரூவனான ஓல்டர் விமானங்களை இந்த தேஜஸ் பிளாட்ஃபார்மை வச்சு நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். அந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இந்த ரிட்டையர்மெண்ட்டும் ஒரே பிளானில் சிங்க்ரனைஸ்டாக போகும். இதனால் நம்மளோட ஐஏஎஃப்க்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது. ஸோ இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இரநூறு விமானங்களோட ரிட்டையர்மெண்ட் வந்து நமக்கு பாதிப்பாக இருக்காது, நமக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ இந்த தேஜஸ் விமானங்கள் நான் இவ்வளோ தூரம் சொன்ன மாதிரி ஐஏஎஃப் கிட்ட இருக்கிற பழைய விமானங்கள் எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் பண்ணிடும் Mark one and Mark two விமானம். இப்போ இதுக்கடுத்து வரப்போகிற ஏஎம்சிஏ டெட்பிஎஃப் அப்படின்ற போர் விமானம் இந்தியாவுக்கு ஃபிஃப்த் ஜென் கேப்பபிலிட்டியையும் ஒரு four point five generation aircraft கேப்பபிலிட்டியையும் கொடுக்கும். இந்த விமானங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பதுகளுக்கு அப்புறமா ஐஏஎஃப் கிட்ட இருக்கிற வெளிநாட்டு விமானங்கள் எல்லாத்தையுமே ரிட்டையர் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணிடும். ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வெளிநாடுகள் கிட்டேருந்து வாங்கின விமானம் அப்படின்னு சொல்லி ஒன்றையுமே வச்சுருக்காது, எல்லாத்தையும் உள்நாட்டு தயாரிப்பை கொண்டு ரீப்ளேஸ் பண்ணிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் ஹேல் நிறுவனம் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நடக்கும்னு எதிர்பார்ப்போம்னு சொல்லி நான் சொல்லியிருக்கக்கூடாது, ஆக்சுவலாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது இந்த ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றது. But Tejas Mark two, A M C A, TEDBF இந்த மூணு ப்ரோக்ராமும் இன்னும் ப்ரோட்டோடைப் வெர்ஷனை தாண்டலை. அந்த ப்ரோட்டோடைப் வெர்ஷன் சீக்கிரம் நடக்கணும், அதுக்கான ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸையும் நம்ம ஏற்படுத்தணும். இது சரியாக போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.